ஓம் சாந்தி. நாம் லட்சியத்தை முன்னால் வைத்து புருஷார்த்தம் செய்கின்ற ஆத்மா. நாம் கவலையற்ற மகாராஜாவாக இருக்கும் ஆத்மா. நாம் சதா விழிப்புணர்வோடு இருக்கும் ஆத்மா. நாம் விகாரியிலிருந்து நிர்விகாரியாக ஆவதற்காக எல்லையில்லாத தந்தையிடம் வந்திருக்கின்றோம். எனவே உள்ளுக்குள் எந்த ஒரு பூதமும் இல்லாமல் பார்த்து கொள்கின்றோம். புதிய ராஜதானியை ஸ்தாபனை செய்வதற்கான கல்வியை, மனிதனுக்கு ராஜ்ய பதவியை அளிப்பதற்கான கல்வியை இந்த சமயத்தில் உயர்ந்த தந்தைதான் கற்பிக்கின்றார். இந்த புதிய கல்வி முழு கல்பத்தில் கற்பிக்கப்படுவதில்லை. இதே கல்வியின் மூலம் சத்தியுக ராஜதானி ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நாமேதான் தூய்மையான தேவி தேவதையாக இருந்தோம். பாரதம்தான் அழியாத கண்டமாகும். காமத்தின் பூதம், கோபத்தின் பூதம், பேராசையின் பூதம் இவையெல்லாமே கொடிய பூதங்களாகும். இவற்றில் முக்கியமானது தேக அபிமானத்தின் பூதமாகும். இப்போது நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் அமர்ந்திருக்கின்றோம். விகாரியிலிருந்து நிர்விகாரி ஆவதற்காக எல்லையில்லாத தந்தையிடம் வந்திருக்கின்றோம். காமம் மகா எதிரி என்று பகவான் கூறுகின்றார். பாரதத்தின் உண்மையான தர்ம சாஸ்திரமாக இருப்பது கீதையாகும்.
சத்யுகத்தில் ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் எல்லாமே அங்கே இருக்கின்றது. தந்தையோ சுகத்தின் உலகத்தை படைக்கின்றார். சத்யுகம் என்பது சுகதாமமாகும். தந்தையோ சுகத்தின் ஆஸ்தி அளிக்கக்கூடியவர், துக்கம் அல்ல. இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டதாகும். புது உலகத்தில் இருப்பதே 9 லட்சம் தேவதைகள்தான். எல்லையில்லாத தந்தை வந்து உலகத்தின் சரித்திரம், பூகோளம் பற்றி புரிய வைக்கின்றார். தந்தை இல்லாது வேறு யாருமே இதை கூற முடியாது. அவரே ஞானம் நிறைந்த இறை தந்தையாவார். அனைத்து ஆத்மாக்களின் தந்தையும் ஆவார். நாம் அனைவரும் ஒரு பிரஜாபிதா பிரம்மா மூலம் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாவோம். நாம் இப்போது சதோபிரதானமாக ஆகி சொர்க்கத்திற்கு செல்வோம். மற்றவர்கள் அனைவரும் சதோபிரதானமாகி சாந்திதாமத்தில் இருப்பார்கள். இப்பொழுது முழு உலகத்தை பாவனமாக்க தந்தை வந்திருக்கின்றார். இறை தந்தைதான் உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கின்றார். சத்யுக திரேதாவில் இருப்பது ஈஸ்வரிய ராஜ்யமாகும். ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகள். தந்தையைத் தவிர வேறு யாரும் நரகத்தை சொர்க்கமாக மாற்ற முடியாது. இது பல்வேறு விதமான மனித சிருஷ்டி என்ற விருட்சமாகும். விதை ரூபமாக இருப்பவர் பகவான் ஆவார். உலகத்தில் மனிதர்கள் அமைதி வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதை இப்பொழுது நாம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இது கல்யாணக்காரி புருஷோத்தம சங்கமயுகமாகும். நாம் இப்போது பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். நமக்கு லட்சியம் இருக்கின்றது. தந்தை நம்மை கோடான கோடி பாக்கியசாலியாக ஆக்குகின்றார். நாம் மிகவும் செல்வந்தராக ஆகின்றோம். ஒருபொழுதும் நோய்வாய்ப்படுவதில்லை. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைத்து விடுகின்றது. நாம் இப்போது தூய்மையாகி நிர்விகாரி தேவதையாக ஆகின்றோம். இது பள்ளிக்கூடமாகும். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். தந்தைதான் கற்பித்து புதிய உலகத்தின் ராஜாங்கத்தை அளிக்கின்றார். தந்தை நம்மை சுகதாமத்திற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். நாம் அனைவரும் மாணவர்கள் ஆவோம். ஒரு தந்தைதான் ஆசிரியர் ஆவார். இது எல்லையில்லாத அதிசயமான நாடகமாகும். இந்த சிருஷ்டியின் சக்கரம் எப்படி சுற்றி கொண்டே இருக்கிறது என்பதை ஒரு தந்தைதான் புரிய வைக்க முடியும். சதா தந்தையின் நினைவு என்ற குடைநிழலின் கீழ் இருக்கும் பொழுதும் அவர் நாம் பாதுகாப்பாக இருப்பதாக அனுபவம் செய்கின்றோம். மாயாவின் நிழலிலிருந்து தப்பிப்பதற்கான சாதனம் பகவானின் குடைநிழலாகும். நாம் குடைநிழலில் இருப்பதால் சதா கவலையற்ற மகாராஜாவாக இருக்கின்றோம். சுயம் பகவான் ஆசிரியராக ஆகி கற்பிக்கின்றார். எனவே நாம் நல்ல முறையில் படிக்கின்றோம்.
ஸ்காலர்ஷிப் பெறுவதற்காக தூய்மையாகி மற்றவர்களை தூய்மையாக ஆக்குவதற்கான சேவை செய்கின்றோம். உள்ளுக்குள் காமம், கோபம் போன்ற என்னவெல்லாம் பூதங்கள் பிரவேசித்துள்ளனவோ அவற்றை நாம் நீக்குகின்றோம். லட்சியத்தை முன்னால் வைத்து நாம் புருஷார்த்தம் செய்கின்றோம். மாயாவின் நிழலிலிருந்து வெளியேறி நினைவு என்ற குடை நிழலுக்குள் இருக்கக்கூடிய கவலையற்ற மகாராஜா ஆத்மா நாம். ஞானம் என்ற ஸ்க்ரூ டிரைவர் மூலம் கவனக்குறைவு என்ற தளர்வான ஸ்க்ரூவை டைட் செய்து சதா விழிப்புணர்வோடு இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.